Hi friends, good morning. வாங்க இன்றைக்கி ஒரு சிம்பிளான மெடிசன் பார்க்கலாம். இந்த மெடிசன் எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, முட்டி வலிக்கும், அப்புறம் நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சம் நல்லா கொதித்து வரட்டும். அது வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் என்னென்ன ஆட் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இதனோட பேர் சதக்குப்பை. இது வந்து அமேசானில் அவைலபிளாக இருக்குது. நானும் அமேசானில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதை வந்துட்டு ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா சும்மா லைட்டாக வறுத்துக்கோங்க. வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் போதும், இதில் ஆட் பண்ணலாம். அப்புறம் நீங்கள் சதக்குப்பை ஒரு நூறு கிராம் எடுத்தீங்க அப்படின்னா அதில் வர கொத்தமல்லி இருக்குங்களா, தனியா தூள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த வர கொத்தமல்லி வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்து அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சீரகம் இருக்குது இல்லைங்களா, அது இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்து அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த கொத்தமல்லியும் இந்த சீரகத்தையும் ஒன்றா போட்டு பிளெண்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது நல்லா கொதித்து வரட்டும். அப்போ தான் அந்த எசன்ஸ் எல்லாம் அதில் இறங்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் இது நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்ஸ் ஒன்று ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் எப்போவுமே காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனே டீ காஃபியை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த ட்ரிங்க்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே கூட குடிக்கலாம். இதில் எந்த ஒரு கசப்போ எந்த ஒரு இதுவும் இருக்காது. நீங்கள் அப்படியே கூட குடிக்கலாம். சப்போஸ் உங்களால் குடிக்க முடியல அப்படின்னா இதில் கொஞ்சமாக பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.